வணக்கம். நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகள்.
நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து ஐ உடனே சப்ஸ்கிரைப் செய்து நமது சிறப்பு பதிவுகளை தொடர்ந்து காணுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். படிக்க பண உதவி இல்லாமல் தவிக்கும் நடுத்தர ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கடன் ஒரு வரப்பிரசாதம்தான். ஆனால் நிறைய மாணவர்கள் எப்படி கல்விக்கடன் பெறுவது என தெரியாமலேயே கிடைக்கும் வாய்ப்பை தவற விட்டு விடுவர். கல்விக்கடன் வாங்க வேண்டும் என்றால் வங்கிக்குச் செல்ல வேண்டும், அதிகாரிகளை பார்க்க அலைய வேண்டும் என்றெல்லாம் யோசிக்க வேண்டாம். இதற்கு W W W dot Vidyalakshmi dot co dot I N என்ற இணையதளத்தில் பதிவு செய்து இருந்த இடத்திலிருந்தே கல்வி கடனுக்கு விண்ணப்பிக்கலாம். ஏதாவது ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கல்லூரி அல்லது பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து அட்மிஷன் கார்டு வாங்கிய பிறகுதான் மெரிட் பேசிஸ்ல சேர முடியும். மாணவர்கள் சேரும்போது கல்விக் கடனுக்கு எழுபது லட்சம் வரை வழங்கப்படும். ஒரே நேரத்தில் கல்விக்கடனுக்கு மூன்று வங்கிக்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கலாம். என்ஜினியரிங், மருத்துவம், பாராமெடிக்கல் கோர்ஸ் செல்ல வேண்டிய விஷயம். மாதிரி கோர்ஸ், ஈவெண்ட் போன்றவைகளும் மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. கல்விக்கடன் பெறும் மாணவர்களின் பான் கார்டு முக்கிய ஆவணம் என்ற நிலையில் உள்ளது. அதோடு சேர்த்து ஆதார் கார்டு, பெற்றோரின் ration card, Aadhaar card, admission card போன்றவற்றையும் சேர்த்து சமர்ப்பிக்க வேண்டும். மேலும் மாணவர்கள் பெறும் கல்விக் கடனுக்கு அரசு சார்பில் வட்டி மானியமும் வழங்கப்படுவதோடு ஏழரை லட்சத்திற்குள் கடன் பெறும் மாணவர்கள் எந்தவித அடமானமும் கொடுக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. பெற்றோரின் கையெழுத்து மட்டும் போதுமானதாகும். படிக்கிற காலம் மற்றும் ஒரு வருடத்திற்கு அரசு வங்கிக்கு செலுத்த வேண்டிய வட்டியை அளித்துவிடும். ஏழரை லட்சம் வரை உள்ள கல்விக் கடனுக்கு செக்யூரிட்டி அடமானம் தேவையில்லை. மாணவர்களுடைய தந்தை அல்லது தாய் கையெழுத்து மட்டும் இருந்தால் போதும். மூன்றாவது நபரின் கேரண்டி கொடுக்க தேவையில்லை. சொத்து ஜாமீன் கொடுக்க தேவையில்லை. உள்நாடு சார்ந்த படிப்புகளுக்கு பத்து லட்ச ரூபாய் வரையிலும் வெளிநாடு சார்ந்த படிப்புக்கு இருபது லட்ச ரூபாய் வரை கல்விக்கடன் வழங்கப்படுகிறது. குறிப்பாக பொறியியல் படிப்புக்காக கல்விக் கடன் வாங்கும் மாணவர்கள் கடனை திருப்பி செலுத்த நான்கு வருடம் படிப்பை முடிப்பதற்கு மேலும் ஓராண்டு கால அவகாசமும் வழங்கப்படும். ஆனால் கவுன்சிலிங்கில் தேர்வாகும் மாணவர்களுக்கு மட்டுமே கல்விக்கடன் வழங்கப்படும். வட்டி, மானியம், கால அவகாசம் போன்ற சலுகைகள் கிடைக்கும் எனவும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவுக்கு அந்தந்த வங்கிகள் நிர்ணயிக்கும் விதிகள்தான் பொருந்தும். நாலு வருட படிப்பு, அதுக்கு பிறகு ஒரு வருட காலம், ஐந்தாண்டு காலத்திற்கு பிறகு அதற்கு பிறகு பதினைந்து ஆண்டுகள் திருப்பிக் கொடுத்தால் போதும்.
அது கொஞ்சம் மாறுபட்டிருக்கும். மூலதனம் மறுபடியும் மாற்றியமைத்து கொடுக்கவும் முடியும். அரியர் வைத்தாலும் கல்விக்கடன் கிடைக்கும் எனவும், வங்கிகள் அரசு விதிகளை மீறி நடந்து கொண்டால் வங்கி மேலாளர் தொடங்கி இணையதளத்தின் மூலமாக பிரதமர் அலுவலகம் வரை புகார் அளிக்கலாம். மேலும் மாணவர்களின் கல்விக்கடன் விண்ணப்பத்தை நிராகரித்தால் எழுத்துப்பூர்வமாக வங்கி சார்பில் விளக்கமளிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இணைந்திருங்கள் நாம் டிவி முன்னூற்று அறுபத்தைந்து உடன். மீண்டும் ஒரு சிறப்பு செய்தி பதிவில் சந்திப்போம்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் நாம் டிவி முன்னூற்றி அறுபத்தி ஐந்து செய்திகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.